Like, comment, and subscribe.
Entrepreneurship சொல்றது ஒரு ப்ராசஸ். அது என்னன்னா, இப்போ ஒரு பிசினஸா இருக்கலாம், ஒரு டெக்னாலஜியா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு சர்வீஸா கூட இருக்கலாம். என்னன்னாலும் ஒரு ப்ராசஸ் நாங்க வந்து ஒரு கிரியேட்டிவான ஐடியாவில எங்கள்கிட்ட இருக்கிற டேலண்ட் ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம். அப்படி கொண்டு போகைக்குள்ள உங்களோட மார்க்கெட்ல என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னத்துக்கு மெட்ட கஸ்டமர்ஸ், மெட்ட இன்வெஸ்டர்ஸ், மெட்ட காம்படிட்டர்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றாங்களோ அதை நமக்கு சாதகமான முறையில அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுதான் இந்த Entreperunership. Entreperunership கொஞ்சம் விஷயத்தை நான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன். முதலாவது கிரியேட்டிவிட்டி, விஷன், லீடர்ஷிப். எங்களுக்கு இருக்கிற லீடர்ஷிப் ஸ்கில் கூட அடுத்த லெவலுக்கு சக்சஸா கொண்டு போறதுக்கும் எங்களோட பிசினஸோ அந்த ஆண்டர்பிரினர் நாம் செய்யற அந்த ப்ராடக்ட் வந்து எஃபெக்டிவா இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து ஆண்டர்பிரினியர் மைண்ட் செட். அதுல 4 மைண்ட் செட் இருக்கு. முதலாவது ரெசிலியன்ஸ், கிரியேட்டிவிட்டி, விஷன், பேஷன். அதுல முதலாவது நான் இப்போ ஒரு பிசினஸ் வியூல நான் கதைக்கிறேன். பிசினஸ் செய்யல எங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ் வரலாம். அப்படி வரைக்கும் நாங்க அதே இதுல அப்படியே ட்ராப் ஆகி நிற்காம அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுதான் இந்த ரெசிலியன்ஸ். ரெண்டாவது கிரியேட்டிவிட்டி. கிரியேட்டிவிட்டி என்றா இப்ப ஒரு மார்க்கெட் எடுத்தோம்னா அந்த மார்க்கெட்ல என்ன இஷ்யூஸ் இருக்குதோ அதுல நாங்க கொஞ்சம் கிரியேட்டிவா இனோவேட்டிவான ஐடியாவோட பிரசன்ட் பண்றது. அடுத்து விஷன். விஷன் வெளியால நாம இப்ப அந்த பிசினஸ்லயே இருந்து பார்க்காம வெளியிடத்துல கொஞ்சம் போயிட்டு என்னென்ன ஆட்கள் என்னென்ன மாதிரியான இதுகளை ஃபேஸ் பண்றாங்க, என்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, அதை ரொம்ப வியூ பண்ணி பார்க்குறது. அதை வச்சு கொண்டு கூட அப்புறம் பிசினஸ் நாங்க அடுத்த லெவலுக்கு டெவலப் பண்றோம். அடுத்து பேஷன். பேஷன் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இந்த டைம் டியூரேஷனுக்குள்ள நாங்க என்ன செஞ்சு முடிக்கணும், அதை நாங்க எஃபெக்டிவா அதை கோலா செட் பண்ணி செய்யறதுதான் உங்க மைண்ட் செட். இந்த மைண்ட் செட் இருக்கிறது அந்த டீம் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அடுத்து வந்து ஸ்டேஜஸ். நான் வந்து இதுல 6 ஸ்டேஜஸ் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவது ஐடியா ஜெனரேஷன். ஐடியா ஜெனரேஷன் சொல்றீங்களா, இப்ப இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அந்த இடத்துல இருக்க பெட்டர் கேப்புகள் என்னன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிசினஸை மாற்றி கொஞ்சம் செய்யறது. அடுத்து research plan. Research and planning அப்படிங்கிற முதலாவது எங்களுக்கு காம்படிட்டர்ஸ் அனலைசிங் இருக்கணும். எங்களோட ப்ராடக்டோட மற்ற காம்படிட்டர்ஸ் என்ன மாதிரி இருக்கிறாங்கன்றது. அடுத்தது வந்து இந்த மார்க்கெட் பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாம நம்ம வந்து செய்யலாம். ஸோ மார்க்கெட் பற்றி ஒரு நாலேஜ் வேணும். அடுத்து பிளானிங். பிளானிங்ல நாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்க என்ன செய்ய போறோம்ன்றது பிளானிங். அடுத்து நாங்க செஞ்சது லான்ச் பண்றோம். அடுத்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது க்ரோத். அடுத்து மெச்சூரிட்டி. அதாவது ஒன்று நாங்க அதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், அல்லது அந்த லெவல்லையாவது அட்லீஸ்ட் வச்சிருக்கோம். அது அட்லீஸ்ட் அது நாங்க அந்த மார்க்கெட்டுக்கு ப்ரெசென்ட் பண்றது, அதை விற்கிற அந்த மாதிரி. ஓகே, இதுல வந்து நான் 4 entrepreneurs 5 படம் போட்டிருக்கேன். முதலாவது அம்பானி, அடுத்து ஜாக் மா, தமிக பெரேரா, எலான் மஸ்க், அடுத்து ரத்னம் டாடா. இவங்க வந்து நாங்க எந்த entrepreneurs என்று சொல்லிக்கல, நாங்க கொஞ்சம் நல்லா, அதாவது நல்ல லெவல்ல இருக்கிறாங்க யோசிப்போம். அவங்களும் entrepreneurs தான். ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் செய்யற செல்ஃப் எம்ப்ளாயிஸும் entrepreneurs தான். அடுத்த ஒரு கம்பெனிக்கு பஸ்ஸா இருந்தாலும் ஓன் கம்பெனிக்கு பஸ்ஸும் entrepreneur தான். அப்படி. ஆனா இந்த ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா அந்த பனை ஓலையில செய்த இதுல அந்த 3 படத்துக்கு முதலாவது வந்து பேக் செய்யறாங்க, கச்சா விற்கிறாங்க, இந்த பாட்டு அந்த பனையோட செய்யறாங்க. இது entrepreneurs. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் இது, அது வந்து அவங்களுடைய ஸ்கில்ல அவங்க பிரசன்ட் பண்ணிருக்காங்க. சோ நாங்க எப்பயும் ஹை வியூல பார்க்காம இதுகளும் entrepreneurs, இதுக்கும் நாங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், இதுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணலாம். அடுத்து டைப்ஸ் ஆஃப் entrepreneurs. நான் இது 4 டைப் சொல்றேன், ஆனா இதுக்கு மேலும் இருக்கலாம். முதலாவது இனோவேட்டிவ் entrepreneurs. இவங்க வந்து தங்களோட ப்ராடக்ட்டை வந்து கொஞ்சம் இனோவேட்டிவா வித்தியாசமான ஐடியாஸ்ல பிரசன்ட் பண்ணுவாங்க. இப்ப என்ன வந்து இல்லைன்றத கொஞ்சம் அவங்களோட வியூல யோசிச்சு செய்வாங்க. அடுத்து இமிட்டேட்டிவ் entrepreneurs. இமிட்டேட்டிவ் entrepreneurs இப்போ உங்க மார்க்கெட்ல என்ன சேலஞ்சஸ் இருக்கு, என்ன ஐடியாஸ் இல்லாம போயிருக்கோ அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா திருப்பி அதுக்கு ரீக்ரியேட் பண்ற மாதிரி சொசைட்டில கொண்டு வருவாங்க. அடுத்து வந்து சோசியல் entrepreneurs. இவங்க வந்து 3 விஷயத்துல மெயினா டார்கெட் பண்ணுவாங்க. ஒன்று சொசைட்டி, அடுத்தது கல்ச்சர், அடுத்து என்வாயர்மெண்ட். இந்த 3 விஷயத்தையும் பேஸ் பண்ணி தான் அவங்களோட இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து வெளியில இருக்கு. அடுத்து சீரியல் entrepreneurs. சீரியல் entrepreneurs சொல்லிக்கல, அவங்களோட ப்ராடக்ட் அடிக்கடி லான்ச் பண்ணுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு எலான் மஸ்க் அடிக்கடி அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த மார்க்கெட்டுக்கு வருது. அப்படியான entrepreneur serial entrepreneurs. இதுல மூணாவது படத்தை பாத்தீங்கன்னா entrepreneur வந்து செல்ஃப் எம்ப்ளாயிஸா இருக்கலாம், பிசினஸ் ஓனர்ஸா இருக்கலாம், அதோட ஓன் பிசினஸுக்கு பாஸா கூட இருக்கலாம். இவங்களும் entrepreneurs தான். அடுத்தது key factors for entrepreneurial success. இந்த நான் பிசினஸ்லயே கதைக்கிறேன், ஆனா கணக்கு விஷயத்துல entrepreneurs இருக்காங்க, கணக்கு இதுல entrepreneurship இருக்கு. அது சக்சஸ் ஆன எஃபெக்டிவா நான் செய்யறது சக்சஸ்ஃபுல்லா போய் முடியும் அப்படின்னா அதுக்கு இந்த அஞ்சு விஷயத்துல கூட நாங்க கவனம் செலுத்துறது அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கு. முதலாவது மார்க்கெட் ரிசர்ச். ஒன்று செய்யறோம்னா நான் ஸ்டார்டிங் சொன்னா மார்க்கெட் பற்றின ஒரு நாலேஜ் வேணும். எப்படி நாங்க இந்த ஒரு செய்யற ப்ராடக்ட்ஸ் ஆக ஒரு நாலேஜ் இருக்கணும். அடுத்து அதோட உங்களுக்கு காம்படிட்டிவ்னஸ் லெவல் எப்படி இருக்குது, அது உங்களுக்கு சொசைட்டில கேள்வியில் இருக்கிற தேவையில்லாதவங்க நாங்க மார்க்கெட் பண்ணிடலாம். தேவையில என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். முதலாவது மார்க்கெட் ரிசர்ச்.
ரெண்டாவது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற நாங்க ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்றதா இருக்கலாம், இல்லாட்டி இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதா இருக்கலாம். இது அதை ஒரு சரியா மேனேஜ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். என்ன தேவையோ அதுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்க அது சக்சஸ்ஃபுல்லா வரது பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அடுத்து நெட்வொர்க்கிங். நெட்வொர்க்கிங் சொல்லிட்டு நாங்க இந்த பிசினஸ் ஏரியால உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறது முதலாவது கஸ்டமர்ஸ். கஸ்டமர்ஸ் கிட்டே எங்களோட இன்வெஸ்டர்ஸ், எங்களோட ஒர்க் பண்ற சக ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இருக்கிற ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க்கிங் வந்து அது உங்களுக்கு அதுவும் சக்சஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து மார்க்கெட்டிங் அண்ட் பிராண்டிங். பிராண்டிங் வந்து சொல்லிட்டு இந்த பிராண்ட் எப்படி குவாலிட்டியா இருக்குன்றதை உங்களோட ப்ராடக்ட்ல சொல்லுவோம். இருக்கிறது நான் பின்னுக்கு ஒரு வரைக்கும் சொல்றேன். அடுத்து டீம் பில்டிங். டீம் பில்டிங் அன்னைக்கு நாங்க ஒரு செய்யற ப்ராடக்ட் தொடர்பா அதுல நல்ல வெல் ஸ்கில்டான ஆட்கள் இருப்பாங்க, நல்ல வெல் டேலண்டடான ஆட்கள் இருப்பாங்க. அவங்க வெல் டேலண்டடான ஆட்கள் ஒரு டீமா இருக்கீங்களா, அது இன்னும் ப்ராஃபிட்டை கூட கொண்டு வரும். அப்படியான ஒரு டீமை நாங்க கிரியேட் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது common challenges faced by entrepreneurs. என்னென்ன சேலஞ்சஸ் இந்த entrepreneurs face பண்றாங்க? முதலாவது ரிஸ்க் ஆஃப் ஃபெயிலியர். அதாவது ஒரு பிசினஸ் எடுத்துக்கிட்டு எப்பயுமே சக்சஸ்ஃபுல்லா இல்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு ஃப்ரெஷர்ஸா இருந்தா அவங்களுக்கு அனுபவம் இருக்காது, அப்படி ஃபெயிலியர்ஸ் பாசிபிலிட்டிஸ் கூட. அடுத்து ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ், அதாவது அவங்களுக்கு நிதி பலம் போதாமையா இருக்கலாம். இப்ப இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு சாதாரண முதல் பாட்டில வேலை தனியோட செய்யறாங்களுக்கு அவங்களுக்கு கூட நிதி இருக்காது. பெயிண்டிங், அதை கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட், அதுக்கு அவ்வளவு வசதி இருக்காது. ஏன்னா ஒரு பின்தங்கிய இடமா இருந்திருந்தா அப்படி. ஆனா மற்ற இடங்களுக்கு பிரச்சனை இருக்காது. பட் ரெண்டாலும் அதை மேனேஜ் பண்ண தெரியாத ஒரு ஆளால ஒரு சக்சஸா கொண்டு போகலாம். அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ் பண்ணிட்டு அவங்களுக்கு பர்சனல் லைஃப் இருக்கும். ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, ஸ்டூடெண்ட் இப்படி ஒரு ஆண்டர்பிரினரா இருந்தா அவர் என்ன செய்வார்? அவர் ஸ்டடீஸ் பார்க்கணும், அவர் போய் வர அவர் ஸ்டடீஸ் சார்ந்தது பார்க்கணும், அவருக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும், அந்த ஹெல்த்தை பார்க்கணும். அதோட இந்த பிசினஸ் செய்ய டைம் போதாத அந்த சிக்கல் வரலாம். அடுத்து காம்படிஷன். காம்படிஷன் அந்த பொருளையே நாங்க முதல் இடத்துல ப்ரொடக்ட் பண்றாங்கன்னு சொன்னா காம்படிஷன் வந்து கட்டாயமா இருக்கு. அடுத்தது வந்து work and life balance. Work life balance அது சரியா மெயின்டைன் பண்ணணும். அதுக்குள்ள ஒரு இம்பேலன்ஸ் வரைக்கும் இதுவும் இந்த ஆண்டர்பிரினர்ஸ் சேலஞ்சா ஃபேஸ் பண்ணுவாங்க. அடுத்து how to overcome entrepreneurial challenges. எப்படி நாங்க இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம்?
ஓகே, அடுத்து முதலாவது ரிஸ்க் மைட்டிகேஷன். அதாவது இப்ப ஒரு பிரச்சனை இருந்தா அதை எப்படி வெளியில வர்றது, ஆபத்துல இருந்து எப்படி கடந்து வர்றது. அடுத்து ஃபண்டிங், அது எல்லா இடத்துலயுமே இருக்கிற பிரச்சனை தான். அடுத்து டெலிகேஷன், அடுத்து ஸ்டே அடாப்டபிள், எல்லாத்தையும் ஒத்து போகணும், எல்லாத்தையும் ஒண்டா வச்சுதான் சக்சஸா கொண்டு போகலாம். அடுத்து ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ், அந்த பேலன்ஸ், அது முதலே சொன்ன விஷயம் தான் ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ், அது ரெண்டையும் ஈக்குவலா பேலன்ஸா வச்சுக்கணும். ஓகே, இது எந்த சில ஐடியாஸ். இந்த இப்போ நான் இந்த ஆண்டர்பிரினரையும் பிசினஸையும் லைட்டா கனெக்ட் பண்ணி சொல்றேன். ஒரு பிசினஸ் மேனா இருந்தா அவர் வந்து ஒரு கிழங்கு, ஒரு பொட்டேட்டோவை 15 ரூபா ஒரு கிழங்க வாங்கி 20 ரூபாய்க்கு தான் விற்பார். ஆனா இதே ஒரு ஆண்டர்பிரினரா இருந்தா அவர் வந்து 15 ரூபாய்க்கு வாங்குற கிழங்கு 100 ரூபாய் வரைக்கும் கொண்டு போகலாம். ஒரு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆகோ பொட்டேட்டோ சிப்ஸ் ஆகும். அடுத்தது வந்து இது கோகனட். நாங்க வந்து விட்ட பானம் கழுவுறது எல்லாம் இதுல உப்பு போட்டு தான் தேய்ச்சி கழுவுவோம். இதே இது ஆண்டர்பிரினரா இருந்தா இதுகளை வச்சுக்கொண்டு வேற ஒரு கிரியேட்டிவான ஒரு கிராஃப்ட் செய்யலாம், அதை மார்க்கெட்ல பிரசன்ட் பண்ணலாம். அடுத்து இதுகள் வந்து நாங்க ஆன்லைன் கூட செய்யல. இப்ப நாங்க எல்லாமே ஆன்லைன் கூட போயிட்டு எல்லாமே ஆன்லைன்ல தான் செய்யறோம். அப்ப இந்த இதுல ஆன்லைன்ல ஆன்லைன் ஸ்டோர்ஸ்ல நாங்க விற்கல அது வந்து இன்னும் கூட லாபத்தை எடுக்கலாம். நாங்க டிரெக்டா போய் வாங்குறது ஆன்லைன்ல கொஞ்சம் கூடவே ஏர்ன் பண்ணலாம். ஒரே இடத்துல இருந்து எங்களுக்கு பெரிய செலவுகள் இருக்காது. டிரான்ஸ்போர்ட் கொண்டு வர ஒரு சாதாரண கடையோட கம்பேர் பண்ணிட்டு ஆன்லைன் சரியான சீப், செலவுகள் கொஞ்சம் குறையும். அடுத்து பெட்டியான்னு சொல்றதுல நான் ரீசெண்டா வாசித்த ஒரு ஆர்டிகல் தான், இந்தியால வந்து ஒரு டாக் கொண்டு போறதுக்கு 100 ரூபாய் போதும். அந்த டைம்ல எத்தனை நாளைக்கு கொண்டு போகலாம். இது வந்து ஒரு பார்ட் டைமா செய்யலாம், சும்மா இருக்க உங்களுக்கு இது வேற. அடுத்து இந்த நாய் கொண்டு போறது மட்டுமே பெட்டியா இல்லை, அதை கவனிக்கிற ஏன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கு எல்லாரும். இன் ஃபியூச்சர் எல்லாருமே ஜாப்ஸ் போகல பெட்டுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன் ஸ்ரீலங்கால கூட அப்படித்தான். அப்ப இப்படியானது நாங்க செய்யல உங்களுக்கு இதுவும் ஒரு சைடு வழியா இருக்கு. அடுத்தது குக்கிங். இந்த நாங்க சாப்பாடுல மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் எடுக்கலாம். ஆனா ஒரு கிட்னி பேஷண்ட்டுக்கோ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கோ ஒரு கொலஸ்ட்ரால் பேஷண்ட் இப்படி கரெக்ட் டிசீஸ் இருக்க பேஷண்ட்டுக்கு சாப்பாடு இந்த அவங்களோட டிசீஸுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலாம். இந்த இது இப்ப அப்படியான இந்த எல்லாருக்குமே வருத்தம் வர்றது வருதுல கூடுதலா டிசீஸ் வந்துட்டு. சோ இப்படியான கூட நாங்க ப்ரொவைட் பண்ணிக்கல எங்களுக்கு கொஸ்டின் மார்க்கெட்ல எங்களுக்கு கூட கஸ்டமர்ஸ் வர பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. அண்ட் வந்து இது ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி தான் ரெண்டு படமும் போட்டுருக்கேன். அதாவது வேஸ்ட் ஆகிற வாட்டரை வச்சு கூட நாங்க ஏதாவது டிஃப்ரெண்டா திங்க் பண்ண முடியாது செய்யலாம். இவ்வளவுதான் என்னோட Presentation.